ஹலோ மக்களே, welcome to Telly Talks. களத்தில் சந்திப்போம். Yes, Mahanadhi fans carnival coming Sunday அன்னைக்கு மார்னிங் நைன் ஏஎம் நடக்க இருக்கு. அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னு அஃபிஷியலாக எஸ்எஸ் மியூசிக்கே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பேர் தான் வராங்க அப்படின்னு அவங்க ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மூணு பேர் ஆட் பண்ணாங்க, அப்புறம் ரெண்டு பேர் ஆட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹோல் ஃபேமிலியுமே இருக்காங்க. நதி ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே இன்க்ளூடிங் சாரதாம்மா, பாட்டி எல்லாரும் இருக்காங்க. அந்த சைடு நம்ம தாத்தா பாட்டியுமே இருக்காங்க. அதுதான் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தாத்தா வரணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி தாத்தாவுமே இருக்காங்க. அப்புறம் நம்ம வில்லன்ஸ் கேங் அவங்களும் போறாங்க. இந்த சண்டே அன்னைக்கு தெரிய வந்துடும் இவங்க எல்லாருமே கன்ஃபார்ம்டா இருக்காங்களா, ஈவன் காவியா பாப்பா கூட இருக்காங்க, இல்லை யாராவது யாருனாலாவது அங்கே போக முடியாம ஒரு சுச்சுவேஷன் அமைதான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் எங்கே வரணும், என்ன பிளேஸ்னு எக்ஸாக்டாக நமக்கு சொல்லலை. ஒன்லி வாட்ஸ்அப்பில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம ஃபாலோவர்ஸ் யாராவது போறீங்களா, உங்களுக்கு ஏதாவது அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கிடைச்சிருச்சா, கிடைச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்து எடுத்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா போகாத எங்களுக்குலாம் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கன்ஃபார்மாக நீங்கள் போனீங்கன்னா ஏதாவது ரிவீல் பண்ணுவீங்க, அங்கே என்ன நடந்துச்சு, என்ன மாதிரி கொஸ்டின் கேட்கணும், அதெல்லாம் அழகாக ப்ரிப்பேர்டாக போக. ரொம்ப வந்து யாரையும் டார்கெட்லாம் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஒரு கொஸ்டினாக அது எப்படி சீரியல் ரிலேட்டடாக அதை மட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க. Because current track வந்து ரொம்ப நமக்கு பிடிக்காத மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதை மட்டும் டார்கெட் பண்ணி யாரும் கேட்காதீங்க. பட் நமக்கு வேலிடான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேளுங்க. இந்த மாதிரி பிரித்து வைக்காதீங்க, ரொம்ப நாளைக்கு சீக்கிரம் சேர்த்து வச்சிருங்க, அந்த மாதிரிலாம் கேளுங்க. அண்ட் ரைட்டரும் டைலாக் ரைட்டரும் ஸ்கிரிப்ட் ரைட்டரும் வேணும். நிறைய பேர் டேக்லாம் பண்ணியிருந்தாங்க. பட் அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா Priya Thambi ma'am one of the main பில்லராக இருந்துட்டு வராங்க மகாநதியை பொறுத்த வரைக்கும். ஸோ அவங்க இருந்தாங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருடைய கேள்விகளுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக பதில் வச்சிருப்பாங்க, ஏன் இந்த மாதிரி ட்ராக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அது வந்து பாசிபிளான்னு தெரியல, ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்கள எஸ்எஸ் மியூசிக் சைட்லேருந்து ஷேர் பண்ணலை. எனிவேஸ் ஒரு ஹோல் ஃபேமிலியும் வந்து இருக்க போகிறாங்க. ஒரு மாதிரி ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி இருக்க போது மகாநதி ஃபேன்ஸ் எல்லாரும் அங்கே போயிட்டு ஜாயின் பண்ணி என்ன மாதிரி அங்கே கியூவிஎஸ் செஷன்லாம் வைக்க போகிறாங்க, என்ன மாதிரி ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ், டான்ஸ் மூமெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். என்ன நடக்குது அப்படின்றத நைன்த் அன்னைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். இமீடியட்டாக ஒன் ஆர் டூ டேஸ்லேயே எடிட் பண்ணி அவங்க யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணிடுவாங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.